அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS மூலமாக வெளிவரக்கூடிய பல்வேறு அப்டேட்டுகளையும் நம்ம சேனலில் ப்ராப்பராக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் கடந்த வாரம், MAWS மூலமாக யாரெல்லாம் வேலைவாய்ப்புக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கான அழைப்பாணை வந்து ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி சென்னையில் நம்மளுடைய மதிப்பிற்குரிய சிஎம் தலைமையில் வழங்கப்படும் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். நிறையா பேர் அது இல்லை, இன்னும் டேட் தள்ளி போகும், இப்போ தான் நீங்கள் நீங்கள் இருபத்தி எட்டுன்னு சொன்னீங்க, அது நடக்கலை அப்படின்னு கமெண்ட்டில் எல்லாம் கேட்டிருந்தாங்க. நமக்கு வரக்கூடிய அஃபீஷியல் இன்ஃபர்மேஷனை நம்ம ஷேர் பண்ணுறோம். அது நடக்காமல் போகுதுங்கிறது அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய இது தான். அப்புறம் ரொம்ப சொன்னாங்க, என்ன வந்து அவங்களே அவங்களுடைய வெப்சைட்டில் எதுவுமே அஃபீஷியலாக அப்லோட் பண்ணலை, அப்படி எப்படி நீங்களாக வந்து சொல்கிறீங்க, இது பொய், இது ஃபேக்கு, நீங்கள் வியூஸ்க்காக வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம நம்ம சேனலில் போடுற வீடியோ எல்லாம் ஒன் மில்லியன் கணக்கில் போகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன ஒரு லிங்க் அப்படின்னா, இருபத்தி எட்டாம் தேதி சிஎம் தலைமையில் APPOINTMENT ORDER வழங்கப்படும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னால் சிஎம் சாருக்கு உடம்பு முடியாமல் போச்சு, இல்லாட்டினா அதுவே கன்ஃபார்ம் ஆகிருக்கும். அப்புறம் ஆகஸ்ட் ஒன்றுக்கு பிறகு எப்போ APPOINTMENT ORDER issue பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இதுவும். அப்போ ஆகஸ்ட் ஒன்றுக்கு பிறகு நம்ம முப்பத்தி ஜூலை முப்பத்தொன்று வீடியோ போட்டிருந்தோம், ஆகஸ்ட் ஆறாம் தேதி வழங்கப்படும் APPOINTMENT ORDER கொடுப்பாங்க அப்படின்னு. அது நிறையா பேர் இது பண்ணாங்க. என்ன ஆகஸ்ட் தேதி ஆறாச்சு, ஆகஸ்ட் பிறந்துருச்சு, இன்னும் எப்படி போஸ்ட்டில் அனுப்புவாங்க, நாளைக்கு திங்கக்கிழமை தான் இருக்குது அப்படின்னு நிறையா பேர் கேட்டாங்க. நம்மளே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம், மெயில் பண்ணுவாங்க செக் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி காலையில் எனக்கு ஃபோன் பண்ணாங்க நிறையா பேர், சார் மெயில் பண்ணிட்டோம் மெயில் பண்ணிட்டோன்னு. நான் திரும்ப அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னு சொல்லி நிறையா பேர்கிட்ட வெயிட் பண்ணி அந்த மெயில் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. அது தெளிவாக கொடுத்துருக்காங்க. Dear candidate, the honourable chief minister of Tamil Nadu will distribute the appointment orders to selected candidates for M A W S department on the forenoon of six eight twenty twenty five. You are requested to reach the function venue Chennai Trade Centre before eight A M on six eight twenty twenty five and receive the appointment orders. Regards, Approval Committee, Recruitment, M A and W S Department போட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து வியூஸ்க்காக வீடியோ போடணும்னு அவசியமே இல்லை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் பத்து வீடியோ கூட போட்டிருக்கோம். நம்ம சில வாரங்கள்லாம் வீடியோ போடாமே விட்டுருக்கோம். நமக்கு கிடைக்கக்கூடிய கண்டென்ட் வந்து உண்மைத்தன்மை இருக்கான்னு செக் பண்ணி தான் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அது வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க அவங்களால டிலே ஆகும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? ஓகேங்களா? ஸோ இது வந்து MAWS மூலமாக தேர்வு செய்யப்பட்டவங்க கிட்ட நம்ம கேட்டு வாங்கினது. நமக்கு மெயில் வந்துச்சுன்னு சொன்னாங்க. அப்போ அது எனக்கு நீங்கள் அதை அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவங்ககிட்ட கேட்டிருக்கோம். ஸோ ஆகஸ்ட்டு ஆறாம் தேதி காலையில் பத்து மணிக்கு பத்து முப்பது மணிக்கு மேலே சிஎம் தலைமையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டரு எல்லோரும் வாங்க போகிறாங்க. நீங்கள் எட்டு மணிக்குள்ளே ரீச் ஆகிடணும், ஓகேங்களா? கூட வந்து நம்ம ஒருத்தரை கூப்பிட்டு போகலாம் போட்டிருக்காங்க. இது வந்து வந்த மெயிலு, அந்த இந்த மெயில் கூடயே அந்த இது அனுப்பிச்சிருக்காங்க, அந்த லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. லெட்டர் நீங்கள் அதை பாருங்கள், அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த அழைப்பு மடல். அதில் பார்த்தீங்கன்னா தெளிவாக போட்டிருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக போட்டிருக்காங்க. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை நேரடி நியமனத்திற்கான பணி நியமன ஆணை வழங்கும் விழா அழைப்பு மடல், இருக்கையின் பகுதி டி ஒன் போட்டிருக்காங்க. அதில் போட்டிருக்காங்க, அன்புடையீர் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பணியாளர்களுக்கு நேரடி நியமனத்திற்கான பணி நியமன ஆணை ஆணை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் சென்னை வர்த்தக மையம், நந்தம்பாக்கம், சென்னை ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று முற்ப வழங்கப்பட உள்ளது. தாங்கள் அவ்விழாவில் கலந்து கொண்டு பணி நியமன ஆணையினை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளும் பொருட்டு தாங்கள் காலை எட்டு மணிக்கு சென்னை வர்த்தக மையத்தில் உள்ள விழா அரங்கத்திற்கு வந்து வருகை தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பணி நியமன ஆணை பெறும் நபருடன் ஒருவர் மட்டுமே அனுமதிக்கப்படுவர். அதனால் உள்ள அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறத பார்க்கறதுக்கு அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து அலோ அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நகராட்சி நிர்வாக இயக்குனர். ஸோ ஆகஸ்ட் ஆறாம் தேதி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் மெயில் வந்திருக்குன்னு செக் பண்ணுங்கள். வந்தவங்க அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் முடிஞ்ச பிறகு எத்தனை பேர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கியிருக்காங்க, எவ்வளோ பேர் டிஎன்பிஎஸ்சிலேயோ இல்லை மற்ற எக்ஸாம்லேயோ போயிருக்காங்க அப்படின்னு நம்ம ஒரு லிஸ்ட் எடுக்கலாம். எடுத்து அதுக்கு வந்து எம்ஏடபிள்யூஎஸை மறு மற்றும் ஒரு கவுன்சிலிங் வச்சு அவங்கள ஃபில்லப் பண்ணக்கூடிய பண்ணுறாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம அதையும் நம்ம டீட்டெயிலாக அப்டேட் பண்ணி நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு நம்ம ப்ரீவியஸாக வீடியோ போட்ட மாதிரி ஆகஸ்ட் ஆறாம் தேதி நம்ம ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். டேட்டு நாள் முதல் டேட்டு டைம் முதற்கொண்டு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? அது கொஞ்சம் கூட மாறலை. ஸோ நம்ம வந்து கிடைக்கக்கூடிய தகவலுக்காக நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். வியூஸுக்காக போகணுன்னு நமக்கு அவசியம் கிடையாது. நம்ம சேனல் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஒரு நார்மல் இதுதான், ஓகேங்களா? கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை நம்ம அப்லோட் பண்ணுறோம், அதுதான். இதை நான் நான் சொல்லக்கூடிய முக்கால்வாசி தகவல் எல்லாமே நான் கூட கலெக்ட் பண்ணுறதில்ல. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க பண்ணிகிட்டு இருக்கிறவங்க தான் நமக்கு சேனலை வந்து சார் இந்த மாதிரி ஒரு நியூஸ் இருக்குது வந்திருக்கு, அதை நீங்கள் வீடியோ போடுங்க, இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு வீடியோ போடுங்க அப்படின்னு அவங்க சொல்கிறதான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன், ஓகேங்களா? அதனால் வந்து மற்றவங்க மாதிரி சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படிலாம் நான் நான் சொன்னது கிடையாது. உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணணுமா நம்ம நான் நான் கேட்டது கிடையாது. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படிங்கிறது கிடையாது. விருப்பம் உள்ளவங்க பண்ண போகிறாங்க, அவ்வளோதான். ஸோ அதனால் வந்து என்ன நம்ம இன்ஃபார்ம் பண்ணுறோமோ அது உண்மையாக இருந்தால் வீடியோ அப்லோடு பண்ணுவோம், இல்லாட்டி வீடியோ அப்லோட் பண்ணலை. ஸோ நம்மகிட்ட இந்த எம்இடபிள்யூஎஸ்க்காக நம்மகிட்ட இவ்வளோ நம்மகிட்ட பேசின அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நாங்கள் கவுன்சிலிங் போயிட்டு வந்துட்டோம், இன்னும் APPOINTMENT ORDER கொடுக்கல, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ண எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல ஒரு மன அமைதியை கொடுக்கும். நீங்கள் APPOINTMENT ORDER வாங்கின பிறகு அது இன்னும் இன்னும் ஒரு திருப்தியாக இருக்கும். வெயிட் பண்ணுவோம். சொன்ன டேட்டில் APPOINTMENT ORDER எல்லோரும் வாங்கணும், அதான் நம்மளுடைய ஆசை. அனைவருக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்கள். Thank you.